1957ஆம் ஆண்டு நடந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் கலைஞர் கருணாநிதி உதயசூரியன் சின்னத்திலும் அண்ணா வேறொரு சின்னத்திலும் தேர்தலில் போட்டியிட்ட காரணம் என்ன தெரியுமா? 1949ஆம் ஆண்டு திமுக துவங்கப்பட்டாலும் 1952இல் நடந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் பங்கெடுக்கவில்லை. அதன் பின்னர் நடந்த 1957 சட்டமன்ற தேர்தலில் 124 தொகுதிகளில் திமுக போட்டியிட்டது. இந்த தேர்தல்தான் திமுகவின் முதல் தேர்தல். தமிழகம் எங்கும் சூறாவளி பிரச்சாரத்தை காங்கிரசுக்கு எதிராக திமுக தலைவர்கள் நிகழ்த்தி தேர்தலை சந்தித்தார்கள். தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இந்த தேர்தலை திமுக சந்தித்ததால் திமுக கேட்ட உதயசூரியன் சின்னம் திமுகவிற்கு தேர்தல் ஆணையத்தால் ஒதுக்கப்படவில்லை. திமுக வேட்பாளர்களுக்கு வெவ்வேறு சின்னங்கள் ஒதுக்கப்பட்டது. அதில் குளித்தலை தொகுதியில் போட்டியிட்ட கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னம் கிடைத்தது. உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்ட கலைஞர் அவர்கள் தனது முதல் வெற்றியோடு சட்டமன்றத்திற்குள் நுழைந்தார். காஞ்சிபுரம் தொகுதி வேட்பாளரான அண்ணாவுக்கு தேர்தல் ஆணையம் சேவல் சின்னம் ஒதுக்கியது. அந்த தேர்தலில் அண்ணாவும் வெற்றி பெற்றார். இந்த தேர்தலில் 124 தொகுதிகளில் போட்டியிட்ட திமுக 15 தொகுதிகள் கைப்பற்றி முதன்முறையாக சட்டமன்றத்தில் கால் பதித்தது. தனது முதல் தேர்தலிலேயே 14% வாக்குகள் திமுகவிற்கு கிடைத்தது.